ஒரு வேலை தர செய்றியா?
செய்கிறேன் பெரியப்பா.
உனக்கு எவ்வளோ பாப்பா வேணும்?
என்ன, நானும் உன் தங்கச்சி தானே.
எல்லாரோட ஆக்டிங்குமே நல்லா தான் இருக்குது. எதுவும் புதுசாக தெரியல, நல்லா தான் இருக்குது. படம் நல்லா இருக்குது, சென்டிமெண்ட் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
குடும்பத்தோட பார்க்கலாம், சூப்பரான படம். லாஸ்ட்ல தெறிக்க விட்டுருக்காங்க.
சூப்பரான மூவி, ரொம்ப எமோஷ்னலான மூவி, ரொம்ப நல்லா இருக்கு. அதோட அந்த திருநங்கைகள் சாங் ரொம்ப வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ரொம்ப அழகாக ஆடிருக்காங்க, செம்மையாக இருக்குது, வேற லெவல். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், செம்ம சூப்பராக இருக்குது. Thank you. Sentiment வேற லெவல் இருக்கு, அழுக வச்சுட்டாங்க, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது மூவி, எல்லாருமே பார்க்கலாம்.
நல்லா இருந்ததுண்ணா படம், நல்லா இருந்தது, பார்க்கலாம். சூப்பராக ஷூட் ஆகிருக்குண்ணா அவருக்கு. நம்ம வந்து யோகி பாபா வரையும் காமெடி நடிகராகவே பார்த்துக்கிறோம், காமெடி மட்டும் தான் பண்ணுவார்னு நினச்சோம். அப்புறம் பார்த்தா யோகி பாபு காமெடியை தாண்டி சென்டிமெண்ட் பண்ணுன்னு சொல்லி இந்த படத்தில் காமிச்சிட்டார். சூப்பராக காமிச்சிருக்காரு. ஆகுதுண்ணா, ஒர்க் ஆகுதுண்ணா, பக்காவாக பண்ணியிருக்காரு. கொஞ்சம் ஏஜ்டான கேரக்டர் மாதிரி காமிச்சிருக்காங்க, அப்பா கேரக்டர் மாதிரி. அது அவருக்கு பக்காவாக ஷூட் ஆகுது. ஹீரோயினி செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸுக்கும் அவங்களோட ஆக்டிங்க்கும் சூப்பராக இருந்தது. நேச்சுரல் கிராமத்து பொண்ணு மாதிரியே பண்ணியிருந்தாங்க.
நல்லா அந்த சிஸ்டர் கேரக்டர் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹீரோ சார் நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு பிரதர் சிஸ்டர்ன்ற பாண்டிங் சூப்பராக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. யோகி பாபு சார் சொல்லவே தேவையில்லை, நம்ம அந்த அந்த கேள்வியே வேணாம். ஏன்னா அவர் ஃபேண்டாஸ்டிக்காக சினிமா அந்த இதில் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் பிரதர் அண்ட் சிஸ்டர் காம்போ சூப்பராக இருக்குது. இது ஒரு நல்லா இருக்குது. இதை சிஸ்டர் இருக்கிறவங்க பிரதர் நல்லா ஒரு அட்டாச்மெண்ட் ஆகிடும், சீக்கிரமாக அட்டாச்மெண்ட் ஆகும். ஆல்மோஸ்ட் அந்த பாப்பா ஒருத்தவங்க சூப்பராக பண்ணியிருக்காங்க, அதுவும் நல்லா இருக்குது. Thank you, thank you sir.
அருமையாக இருக்குது பிரதர், நல்லா இருக்கு. ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாம் எல்லாம். இந்த மாதிரி படம் வரது ரொம்ப கஷ்டம் இது. அருமையாக எல்லாம் புது நடிகர் மாதிரியே தெரியல, எல்லாம் நல்லா நடிச்சுக்கிறாங்க. யோகி பாபா நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு இப்போ எல்லாருக்கும், வரவங்க எல்லாருக்கும். ஐயோ ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி ஃபேமிலி படம் எங்கே வருது இப்போ? எல்லாம் ஹீரோக்களுக்கோசம் படம் எடுக்கிறாங்க, கதைக்கோசம் யார் நடிக்கிறா இப்போ படம்? இவங்க சூப்பராக நடிச்சிருக்கிறாங்க. இந்த மாரி மறுபடியும் கதை வரணும், ஃபேமிலியாக வந்து பார்த்துட்டு சந்தோஷமாக போகணும். வந்ததும் தெரியல போனதும் தெரியல, அருமையாக இருக்குது படம். மறுபடியும் இந்த மாதிரி எதிர்பார்க்குற படம். டைரக்டர் இந்த மாதிரி படம் எடுங்க, யாருன்னா புதுசாக வந்து புதுமுக நடிகர் மாதிரியே தெரியல, எல்லாம் சூப்பராக நடிச்சிருக்காங்க. மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஃபேமிலியாக வந்து பார்த்துற மாதிரி இருக்குது. அனைவரும் குடும்பத்தோடு வந்து கட்டாயமான பார்க்க வேண்டிய படம் இது. வாழ்த்துக்கள் இந்த டீமுக்கு.
எமோஷனல் நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்குது, சென்டிமெண்ட்டாக இருக்குது.
தர்மதுரை வந்து நண்பன் RK Suresh நடித்த படம் அது. சரவண சக்தியெல்லாம் இப்போ பேசின சரவண சக்தியெல்லாம் இருந்த ப்ராஜெக்ட் அது. ரொம்ப அற்புதமான ஒரு படம். இந்த வாழ்வியல், மனிதனோட வாழ்வியலில் என்ன தான் வளர்ச்சி, பரிமாண வளர்ச்சி இருந்தாலும் எத்தனை மேம்பாக்கான அட்வான்ஸு 2024 விஞ்ஞான வளர்ச்சி என்ன தான் பெரிய அளவில் போனாலும் மனிதம் என்பது தான் நிலைக்கும். அந்த அன்பு தான் வந்து நிலைக்கும். அதில் தாய் தந்தை இல்லைன்னா அந்த பூமியில் நம்ம கிடையாது. நம்ம அவங்களோட சந்தோஷத்தில் நம்ம பிறக்கிறோம். அதனால் அவங்க என்ன தவறு செய்தாலும் அவங்க புள்ள தான் தப்பு செய்வான்னுவாங்க. தந்தை வந்து தவறு செய்து அந்த தந்தையை கடைசி நேரத்தில் அந்த ரத்தத்தில் வந்த ஒரு உறவு வந்து அப்பான்னு சொன்னதுனால மறுபடியும் அந்த தவறான தந்தையாக இருந்தாலும் அந்த அன்போடு தன்னோட உயிரே கொடுக்கக்கூடிய நிலையை வந்து கொடுத்துட்டு அவரும் வாழ்க்கையை அவரோட வாழ்க்கைக்கும் பயணத்துக்கு போகிற போது இது ஒரு ஃபீல் உணர்வு தான். இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய அப்பனுங்களும் திருந்துவாங்க. நிறைய குடிகாரங்களாம் நிறைய பேர் இருக்கிறானுங்க. தாய் தந்தைக்கு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முடியாமல் ஏதோ பேருக்கு பெற்று போட்டுட்டு ஒரு ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய பாடம். இது ஒரு நல்ல வாழ்வியல். இது நல்ல அருமையான படம். வாழ்த்துக்கள்.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாருமே படம் நம்ம என்னவா ரெஸ்பான்ஸ் எதிர்பார்த்தோமோ அதெல்லாம் 1000 மடங்கு அதிகமாக வரும்போது அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. கோழிப்பண்ணை செல்லதுரை எல்லா தேட்டர்ஸ்லையுமே ஓடிட்டுருக்கு. தமிழ்நாடு, கர்நாடகா, மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா எல்லா இடத்துலையுமே ஓடுது. கண்டிப்பாக ஃபேமிலியோடு போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு எமோஷ்னல் ட்ராமா, அண்ணன் தங்கச்சி அப்பா அம்மா எல்லாருமே சேர்ந்து போய் பார்க்கக்கூடிய படமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புகிறேன். எல்லாருமே ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன்னு தான் சொன்னாங்க. படம் பார்த்தவங்க எல்லாருமே அவங்க எமோஷ்னல் ஆகிட்டேன், ரொம்ப அழுதுட்டேன் அப்படிங்கும்போது நம்ம எதிர்பார்த்தோம், அது பண்ணிட்டோங்கும் போது அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது.